வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு திருப்புமுனை. எழுதியவர் கிரிஜா. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல. சிவகுமாரின் உள்ளம் பெரும் பரபரப்பில் ஆழ்ந்திருந்தது. ஐஏஎஸ் எழுத்துத் தேர்வில் அவன் தேறி தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போது நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறான். தன் அம்மா வாய்க்கு வாய் சொல்லும் எங்க சிவகுமார் அதிர்ஷ்டக்காரன் என்ற கூற்றின் மெய்மையை சோதித்து பார்த்து விடவும் அவன் உள்ளம் விரும்பியது. என்னடா யோசனை? காப்பிக்காக இரண்டு தரம் கூப்பிட்டேன், உன் காதுல விழல, எடுத்துக்கொண்டு வந்து விட்டேன். இன்டர்வியூ பத்தி யோசனையாக்கும் என்றவாறு அவள் அவனிடம் காப்பியை நீட்டினாள். அவன் ஓர் அசட்டு சிரிப்பை உதிர்த்துவிட்டு காப்பியை வாங்கி பருகலானான். எதிர்வீட்டு வெங்கலட்சுமி என்னமோ பெரிதாகத்தான் பீற்றிக் கொள்கிறாள். அவள் பிள்ளை அடுத்த வருஷம் ஐஏஎஸ் எழுதப் போவதை பற்றி. நீ போய் பாஸ் பண்ணிவிட்டு வேலையையும் வாங்கி கொண்டு வந்த பிறகு அவளிடம் சொல்லி நானும் பெருமை அடித்துக் கொள்ளப் போகிறேன் என்றாள். அப்படியானால் வெங்கலட்சுமியின் கர்வத்தை அடக்குவதற்காக வேணும் நான் கலெக்டராகியே தீர வேண்டும் என்று சொல்லு. நல்ல வேளை, நீ கொஞ்சம் புத்திசாலிதான். அதற்குள் அவசரப்பட்டு நான் இன்டர்வியூவுக்கு போக இருப்பதை பற்றி அவளிடம் உளறி வைக்காமல் இருந்தாயே என்று சிரித்தான். அது கேட்டுக்கொண்ட அவள் தானும் சேர்ந்து சிரித்துவிட்டு, சரியா சொன்ன, இன்டர்வியூல வேண்டாத பேரையெல்லாம் கழித்து கட்டி விடுவார்களாமே என்று கவலையுடன் விசாரித்தாள். முகத்தில் இருந்த சிரிப்பு அடியோடு மறைந்து கவலை அதில் தோய்ந்து விட்டதை கவனித்த அவன் மனதுள் சிரித்துவிட்டு, பரவாயில்லை அம்மா, நீ இவ்வளவு தெரிந்து வைத்திருக்கிறாயே, யார் இதையெல்லாம் உனக்கு சொன்னது என்று கேட்டான். கேட்டவாறே பெட்டியின் தன் துணிகளை அடுக்கி வைக்க முனைந்த மகனை பெருமையுடன் பார்த்துவிட்டு, வெங்கலட்சுமி தான் சொன்னாள். உன் அண்ணா கூட ஒரு தரம் சொன்னான், சிபாரிசு இருந்தால்தான் அது ஒன் அது ஒன்றும் நடக்கிறது என்றான். நாம் கூட முயற்சி செய்து பார்க்கலாம் என்றாள் ராஜம்மாள். கடைசி வாக்கியம் அடங்கிய குரலில் வெளிவந்தது. பக்கத்து அறையில் இருந்த அப்பாவின் காதுகளில் விழுந்துவிடக் கூடாதே என்ற கவலையில் சொல்லப்பட்ட வாக்கியம் அது என்பதை அவன் புரிந்து கொண்டு வாய்விட்டு சிரித்தான். என்னடா சிரிக்கிற? பரவாயில்ல, நீ இன்னும் கூட அப்பாவுக்கு பயப்படுற, அதை நினைச்சு சிரிச்சேன். உன் அப்பா காதுல விழுந்தா கொன்னு போட்டு விட மாட்டாரா? குய்யோ முய்யோ என்று குடியே முழுகிவிட்டது மாதிரி என்னமோ நான் உனக்காக யாரையோ பார்த்து எதையோ கொடுத்து சிபாரிசு கடிதம் வாங்கியே வந்து விட்டது மாதிரி அல்லவா என்னை ஆட்டி வைத்து விடுவார். ஆட்டி. உன் அப்பா மாதிரி பிழைக்க தெரியாத மனிதரை நான் பார்த்ததே இல்லை. நேர்மை, நாணயம், நியாயம் என்ற பத்தாம் பசலித்தனமான வார்த்தைகளை பிடித்து கொண்டு இன்னும் தொங்குகிற மனிதர். இப்படி சொல்லிவிட்டு ராஜம்மாள் பெருமூச்செறிந்தாள். அப்பாவின் நேர்மை தொடர்பு பெற்ற அந்நிகழ்ச்சி அவனுக்கு ஞாபகம் வந்தது.
முப்பது ஆண்டுகளுக்கு முந்திய கதை அது. அப்போது அவன் பிறக்கவில்லை. ஆறாம் பருவ தேர்வு விடைத்தாள்கள் செட்டி நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய பள்ளிக்கூடத்திலிருந்து திருத்துவதற்கு அவருக்கு வந்திருந்தன. அவரிடம் நான்கு தாள்கள் வைத்திருந்ததை எப்படியோ கண்டுபிடித்த செட்டிநாட்டு ஆசாமிகள் ஐந்து பேர் அப்பாவை தேடிக்கொண்டு வந்தார்கள். அவர்களின் பிள்ளைகள் மொத்தம் ஏழு பேர் தேர்வு எழுதியிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் தவறுவது உறுதி என்பதை அறிந்த அந்த பெற்றோர்கள் தலைக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் கொடுப்பதாகவும் ஆங்கிலத்தில் எப்படியாவது அவர்களை தேர செய்துவிட அப்பாவை செய்துவிட வேண்டும் என்றும் கேட்டார்கள். அப்பாவுக்கு ரொம்ப ஆத்திரம் வந்து விட்டதாம். அவர்களை விரட்டி அனுப்பிவிட்டாராம். அப்போது அம்மா படுத்த படுக்கையாக கிடந்தாளாம். மருத்துவம் பார்க்க பண வசதி கிடையாதாம். நல்ல சாப்பாடு கிடையாதாம். இரண்டே புடவைகள் தான் இருந்ததாம் அம்மாவுக்கு. ஒரு வகையில் அம்மாவின் ஆத்திரம் நியாயமானதுதான் என்று அநியாயத்திலும் ஒரு நியாயத்தை அவன் மனம் கற்பித்து நினைத்தது. அப்பாவை பற்றி நினைத்து அவன் சிரித்து கொண்டான். எப்போதும் உபதேசம்தான், பொன்மொழிகள்தான். யாரை பார்த்தாலும் நேர்மை, நியாயம், நாணயம் இவை பற்றிய சொற்பொழிவுகள்தான். காலத்துக்கு பொருந்தாத மனிதர் என்பது அவரை பற்றிய அவனது கணிப்பு. அப்பாவின் மீது சிவகுமாரன் மரியாதை கொண்டதற்கு காரணம் அவர் பிறருக்கு சொன்ன அறிவுரைகளையெல்லாம் தமது சொந்த வாழ்க்கையில் தாமும் கடைபிடித்ததுதான். என்னடா கலெக்டராக போகிறாயாக்கும் என்ற கணீர் குரல் அவன் எண்ணங்களை நிறுத்தியது. அவன் நிமிர்ந்து பார்த்தான். அப்பாதான் புன்சிரிப்புடன் வந்து நின்றார். அவன் வெக்கத்துடன் சிரித்தான். சிவகுமார், நாம் என்ன உத்தியோகம் பார்க்கிறோம் அல்லது தொழில் செய்கிறோம் என்பது பெருசில்லை. எதை செய்தாலும் நேர்மை, நாணயம், நியாயம் இவற்றுக்கு புறம்பாக நடக்காமல் நம் கடமைகளை ஒழுக்கமாய் செய்ய வேண்டும். அதுதான் பெருசு. நீ ஒரு பெரிய வாத்தியாராக வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். இந்த இடத்தில் தம் பேச்சை நிறுத்திவிட்டு அவர் அவனை கூர்ந்து பார்த்தார். அவன் முகம் சிறிது சிவந்து போயிற்று. அவர் புன்னகை செய்து தொடர்ந்தார். உனக்குத்தான் வாத்தியார் என்று சொன்னாலே பிடிக்காதே. உன் அம்மாவுக்குத்தான். உன் அம்மா வாத்தியார் என்ற சொல்லையே வெறுப்பவள். அவளையும் சொல்லி குற்றமில்லை. எனக்கு வாழ்க்கைப்பட்டு அவள் என்ன சுகத்தை கண்டாள்? சதா வறுமை, நோய் இரண்டையும் தான் கண்டாள். ஒரு வகையில் அவள் வெறுப்பு நியாயமானதுதான் என்று எனக்கே தோன்றுகிறது. எப்படியோ உன் அம்மாவின் விருப்பம் போல் கலெக்டராகவோ அண்டர் செக்ரட்டரியாகவோ ஆகப் போகிறாய். நாணயமாக நடக்க வேண்டும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீயாவது உன் அம்மாவுக்கு கணாபிஷேகம் செய்யப்பா, நான் தான் தவறிவிட்டேன். அவர் கடைசி வாக்கியத்தை சொல்லிக் கொண்டிருந்த போது ராஜம்மா அங்கே மறுபடியும் வந்தாள். அவர் பேச்சை கேட்டுவிட்ட அவள் மூக்கின் முனை சிவந்திருந்தது. டெல்லியில் நேர்முக தேர்வு. அவன் நன்றாகவே பதில்களை சொன்னான். தான் தேர்ந்தெடுக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையும் கொண்டான். தேர்வாளர்களின் இரண்டு பேர் தமிழர்கள் என்பது அவர்களை பார்த்தவுடனேயே தெரிந்தது. அம்மாவின் விருப்பம் போல் தனக்கு பெரிய வேலை கிடைக்கப் போகிற நம்பிக்கை ஏற்படுத்திய மன நிறைவுடன் அவன் டில்லியின் ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நின்றிருந்தான். விரைவாக வந்த ஒரு கார் திடீரென்று சற்று ஒதுங்கி நின்றது. அதன் விளைவாக எழுந்த கிரீச்சிட்டலில் திடுக்கிட்டு எல்லாருமே திரும்பி பார்த்தார்கள். சிவகுமாரும் அவர்களில் ஒருவன். காரின் முன்னிருக்கையிலிருந்து இறங்கியவர் அவனை நேர்முகத் தேர்வு செய்த இரு தமிழர்களில் ஒருவர். அவர் காரை நிறுத்தியதை தனக்காக என்பதை அவர் தன்னை பார்த்து சிரித்து அருகில் வருமாறு பணித்ததிலிருந்து புரிந்து கொண்ட அவன் வியப்புடன் விரைந்து அவரை அணுகினான். எங்கே போக வேண்டும் என்று அவர் அன்புடன் கேட்டதும் கரோல்பாக் பகுதியில் இருந்த ஒரு ஹோட்டலின் பெயரை அவன் சொன்னான். நான் அந்த வழியாகத்தான் போகிறேன், ஏறிக்கொள்ளுங்கள் என்று அவர் அவன் பின்னிருக்கையில் அமர்ந்தான். தாமும் அவனுக்கு அருகில் பின்புறமே உட்கார்ந்தார். ஓட்டுநர் காரை கிளப்பினான். உங்களுக்கு தேர்வு நிச்சயம். நேர்முக தேர்வில் நாங்கள் முக்கியமாக கவனிப்பது பர்சனாலிட்டியை. அது உங்களிடம் இருக்கிறது. மற்ற எல்லாமே இருக்கின்றன. Thank you sir. வடக்கே தான் காலி இடங்கள் தற்போது உள்ளன. பிறகு தெற்கே மாற்றிக்கொள்ளலாம். அது சரி, நீங்கள் வத்தலகுண்டு சுந்தரேச சர்மாவின் பிள்ளைதானே? அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அவன் வியப்புடன் கழுத்தை திருப்பி அவரை பார்த்து, ஆமா, நீங்க உங்களுக்கு எப்படி என்ன தெரியும் என்றான். அவர் சிரித்தார். உங்கள் அப்பா எங்களுக்கெல்லாம் வாத்தியாராக இருந்தவர். நான் ஃபிஃப்த் பாரம் படித்தபோது இங்கிலீஷ் மேக்ஸ் இரண்டுக்கும் அவர்தான் ஆசிரியர். அவர் வெறும் ஆசிரியர் மட்டும்தானா என்று அவர் ஒரு பெருமூச்சை உதிர்த்துவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தவர் போல் மௌனமானார். உங்களுக்கு என்ன எப்படி தெரியும் என்று அவன் மறுபடியும் கேட்டான். உங்கள் விலாசத்தில் son of Sundaresa Sharma retired teacher என்று மனுவில் குறிப்பிட்டிருந்தீர்களே தவிர சொந்த ஊர் வத்தலகுண்டு என்று வேறு எழுதியிருந்தீர்கள். உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் அனுப்பிய போதே எனக்கு மனசில் நெருடியது. அந்த லெட்டர்ல கையெழுத்து போட்டிருந்தது நீங்களா? ஆமா, நானே தான். என்னிடம் படித்தவன் ஒருவன் ஹோம் மினிஸ்ட்ரியில் பெரிய பதவியில் இருக்கிறான் என்று அப்பா அடிக்கடி சொல்வதுண்டு. அந்த ரங்கராஜன் நீங்கள் தானோ? நானே தான். உங்க அப்பா ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறாரா? அவருடைய இன்னொரு மாணவர் ஒருவர் போன வருஷம் அப்பாவை தற்செயலாக சந்தித்த போது உங்களை பற்றி சொன்னார். அப்பாவுக்கு இப்போது எழுபத்தைந்து வயசு இருக்கும் இல்லையா? எழுபத்தெட்டு ஆகிவிட்டது. ஹோம் மினிஸ்ட்ரியில கரைபடியாத மிக சில கைகளில் என்னுடையதும் ஒன்று. அந்த பெருமை எல்லாம் உங்கள் அப்பாவுக்குத்தான். உங்கள் அப்பாவிடம் படித்தவர்களில் யாருமே சோடை போகவில்லை. வசதியான வாழ்க்கை, என்னை போல் பெரிய உத்தியோகம் என்று அடைய முடியாதவர்களாலும் கூட அவர்களின் பலர் நேர்மையான வாழ்க்கை வாழ்கிறார்கள். உன் அப்பாவின் ஆளுமையின் கீழ் வந்தவர்களால் வேறு எப்படியும் வாழ முடியாது. I am sorry, நான் ஏதோ பிரசங்கம் செய்ய ஆரம்பித்து விட்டேன். உன் அப்பா திடமாக இருக்கிறாரா? அவர் சட்டென்று ஏக வசனத்துக்கு தாவியதை அவன் கவனித்து சிரித்து கொண்டான். இருக்கிறார். இன்டர்வியூ லெட்டரை உன் அப்பா பார்க்கவில்லையா? பார்த்தார். என் பெயரை பார்த்துவிட்டு அவர் ஒன்றுமே சொல்லவில்லையா? இல்ல, நீங்க தான் அது என்பதை அவர் ஊகித்திருப்பார். ஆனால் அதை காட்டிக்கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். அப்புறம் இன்னாருடைய மகன் நான் என்று உங்களிடம் ரகசியமாக தெரிவித்து நான் அநீதியாக ஆதாயமடைய பார்ப்பேனோ என்ற பயம் அதற்கு காரணமாக இருக்கலாம்.
அதே அதேதான். நீ என்னை தெரிந்து கொண்டதாகவோ நான் உன்னை தெரிந்து கொண்டதாகவோ உன் அப்பாவுக்கு தெரிய வேண்டாம். அவர் மகன் என்பதற்காக உன்னை செலக்ட் பண்ணிவிட்டேன் என்று நினைத்து சிறுமைப்படக்கூடும் என்பதால். இல்லை, சொல்ல மாட்டேன். வேலையில் சேர்ந்த பிறகு சொல்லிக் கொள்ளலாம். சரி சார், எங்கள் வீட்டுக்கு வந்து விட்டு போயேன். வேணாம் சார், அப்புறம் யாராவது பார்த்தால் மதராசிக்கு மதராசியாக என்னை செலக்ட் பண்ணி விட்டீர்கள் என்று வம்பு வந்து சேரும். இப்போது உங்களுடன் நான் காரில் வருவதே தப்பு என்றான் அவன். அப்பாவுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறாய் என்று ரங்கராஜன் சிரித்தார். அவன் இறங்க வேண்டிய இடத்தில் அவனை இறக்கி விட்டுவிட்டு அவர் விடை பெற்று கொண்டார். ஹோட்டல் அறைக்கு சென்று சாப்பிட்டு படுத்த அவன் பெரும் சிந்தனையில் ஆழ்ந்தான். அப்பாவும் அம்மாவுமாக மாறி மாறி அவன் எண்ணங்களில் சுழன்று சுழன்று வந்தார்கள். முடிவில் அவன் அம்மா தோற்று போனாள். எவ்வளவோ எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் அம்மாவிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்ட அவன் களைப்புடன் ஒரு வகை நிம்மதியுடன் கண்ணயர்ந்தான். அவன் வீட்டுக்குள் நுழைந்ததும் நுழையாததுமாக அம்மா கேட்ட கேள்வி, என்னடா சிவகுமார், பழந்தானே என்பதுதான். அவன் அப்பாவும் சிரிப்புடன் நின்றிருந்தார். அண்ணாவும் அண்ணியும் கூட ஆவலுடன் அவனை நோக்கியது தெரிந்தது. அவன் கண்கள் தாழ்ந்தன. இல்ல அம்மா, எனக்கு செலெக்ஷன் கிடைக்காது என்று அவன் சோர்வு கொண்டவன் போல் அவர்களை கடந்து போனான். ராஜம்மாவின் முகத்து வெளிரல் அவனை என்னவோ செய்தது. அவன் மனதை கல்லாக்கி கொண்டான். அன்றிரவு மொட்டை மாடியில் காற்றாட உட்கார்ந்திருந்த அப்பாவிடம் சொன்னான். மற்றவர்கள் கோயிலுக்கு போயிருந்த நேரம். அப்பா. என்ன சிவகுமார்? உங்களிடம் பேச வேண்டும். வா உட்காரு. என்ன சொல்ல போகிறாய்? அவர் கண்களில் வியப்பு தெரிந்தது. அவர் மனசுக்குள் சிரித்தது போலவும் அவனுக்கு தோன்றியது. ஏதோ காதல் விவகாரம் என்று எண்ணி சிரிக்கிறார் போலிருக்கிறது என்றெண்ணி அவனும் சிரித்தான். எனக்கு செலெக்ஷன் ஆகிவிட்டது. ஆகவில்லை என்று பொய் சொன்னேன். அவர் நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தார். ஏன் ஏன் பொய் சொன்ன? நான் பீடி படிக்கப் போகிறேன். என்ன திடீரென்று? உன் அம்மா உடைந்து போய்விடுவாள். அதற்கு நான் என்னப்பா செய்ய முடியும்? அவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு டெல்லியில் நடந்ததையெல்லாம் சொன்னான். அதற்கும் உன் முடிவுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் புரிந்து கொள்ளாதவர் போல் நடித்தது அவனுக்கு புரிந்தது. சுந்தரேச சர்மாவை போலவே அவர் மகனும் ஒரு நல்ல ஆசிரியர், பல மாணவர்களை பண்படுத்தினவர் என்று பேர் வாங்க வேண்டும் என்ற பேராசைதான் என்று அவன் பதில் சொன்னான். மொட்டை மாடியில் அரை இருட்டில் தன் சொற்கள் அப்பாவின் கண்களில் பளீரிட செய்த ஒளியை அவன் கண்டான். அவரை புகழ்ந்து இன்னும் என்னவெல்லாமோ கூற நினைத்து வாய் வராமல் உட்கார்ந்திருந்தான். அவனது பிள்ளை பருவத்திலிருந்து இதுநாள் வரையில் அப்பாவை சந்தித்து மரியாதை தெரிவித்து அவரை புகழ்ந்து வணங்கி சென்ற அவருடைய எண்ணிறந்த மாணவர்களையெல்லாம் அப்போது அவன் நினைவு கூர்ந்தான். சுந்தரேச சர்மா சட்டென்று அவனை பற்றி இழுத்து தம் தோளில் ஒரு குழந்தையைப் போல் சாய்த்து கொள்ளுபவர் போல சாய்த்து கொண்டார். அவர் உதடுகள் துடிக்க பேச்செழாமல் தவித்தது அவனுக்கு தெரிந்தது. அவரது மௌனம் அவனையும் தொற்றிக் கொண்டது. ஆனாலும் அருகே அருகே இணைந்து துடித்த தந்தையின் இதயமும் தனையனின் இதயமும் ஒன்றே ஒன்று பேசிக்கொண்டது.